ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை, சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை. ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை, சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை. கிருபையே
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் வாசித்து கேட்ட இந்த வேத பகுதியிலே நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். நோவாவினுடைய நாட்களில் அநேக ஜனங்கள் வாழ்ந்தார்கள். எல்லோருக்கும் கிடைக்காத ஒன்றை இந்த நோவா தாத்தா அவர்கள் பெற்றுக்கொண்டார். எப்படி அவர்கள் அதை பெற்றுக்கொண்டார்கள் என்றால், அதற்காக அவர்கள் என்ன செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறதான பொழுது, நாமும் அந்த கிருபையை நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் பெற்று அனுபவிக்க முடியும் என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். இந்த மூன்று காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று நீதிமான், இரண்டாவது உத்தமன், மூன்றாவது தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீதிமான் என்றால் என்ன? நீதிமான் பட்சபாதம் இல்லாதவன். இந்த சமுதாயத்தில் நீதியானது ஏற்றத்தாழ்வுகளை பொறுத்தே காணப்படுகிறது. அதாவது உள்ளவனுக்கு ஒரு நீதி என்றும், இல்லாதவனுக்கு ஒரு நீதி என்றும், படித்தவனுக்கு ஒரு நீதி என்றும், படிக்காதவனுக்கு ஒரு நீதி என்றும் இந்த உலகத்தில் நாம் பார்க்கிறோம். நான் படித்த ஒரு காரியத்தை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த நான் விரும்புகிறேன். தன்னுடைய மகன் என்று பாராத நீதி சோழனுடைய சம்பவத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். எனவே முதலாவது நீதியுடையவர்களாக காணப்படுங்கள். வேதம் இவ்விதமாக கூறுகிறது, நீதிமான்கள் மேல் கர்த்தருடைய கண்கள் இருக்கிறது என்று சொல்லி. இரண்டாவது உத்தமன். இந்த உத்தமன் என்றால் நேர்மையானவன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நேர்மை தவறாது வாழ வேண்டும். உதாரணமாக ஒரு பசி கொடுமை தாங்க முடியவில்லை என்றால் அதற்காக திருடி ஆகாரத்தை உண்டு உயிர் வாழ்வதை விட உயிரை விடுவது நேர்மையாகும். மூன்றாவது தேவனோட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நோவா தேவனோட பேசிக் கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்று அநேக நேரங்கள் உலகத்தின் காரியங்களுக்காக பலவிதமான காரியங்களை பேசி நேரத்தை செலவிடுவதும், வீணான காரியங்களை சிக்கிக்கொள்வதும், பாவத்துக்கு நேராக தங்கள் ஆத்துமாவை நடத்தி செல்வதும் பார்க்கிறது பொழுது மிகவும் வேதனை நேர்ந்த காரியமாய் காணப்படுகிறது. விக்கிரக ஆராதனை விடமாட்டோம் என்று சொல்லி அநேகர் சொல்லுவார்கள். ஆனால் வாழ்க்கையில் மாற்றம் கண்டார்களா? கண்டவர்கள் மாத்திரம் தங்கள் நேரத்தை வீண்விரயம் செய்யாமல் தேவன் கொடுத்ததான ஒவ்வொரு துளி நிமிடத்தையும் பிரயோஜனப்படுத்துவார்கள். கல்வி அறிவிலும், வேத வாசிப்பதிலும், ஜெபிப்பதிலும், நல்ல காரியங்களை செய்வதிலும் அவர்களை தேவனோடு சஞ்சரிக்கிறவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவனுடைய கண்களில் நிச்சயம் கிருபை கிடைக்கும். கிருபை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கும். ஒவ்வொருவரையும் அந்த கிருபையானது பெரியவர்களாக மாற்று என்று பரிசுத்த வேதாகமம் மிகவும் தெளிவாக சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். நோவாவை போல நம்முடைய வாழ்வு மாறுகிறதான பொழுது தேவனுடைய கண்களில் கிருபை கிடைக்கும், உங்கள் வாழ்க்கையும் உயரும் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாய் நாம் பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய கண்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே கிருபை கிடைக்க வேண்டுமானால் நோவாவை போல நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். நீதிமானாய் வாழ வேண்டும். தேவனோடு கூட ஒவ்வொரு நாட்களும் சஞ்சரிக்கிறவர்களாக, உத்தமர்களாக வாழ்ந்து தேவ சுத்தம் செய்யும்படியாய் தேவனுடைய கரத்தில் அர்ப்பணிக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் தம்முடைய அளவற்ற கிருபையை தந்து பாதுகாக்கிறார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. உம்முடைய கிருபை மேலானது ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளை நாம் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நோவை நோவாவை போல நாங்களும் வாழ கர்த்தாவை எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நோவா உம்மோடு கூட வாழ்ந்தார், உம்மோடு கூட சஞ்சரித்தார், உத்தமனாக காணப்பட்டார். நாங்களும் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ தகப்பனே எங்களை அர்ப்பணிக்கிறோம். வார்த்தை கேட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய சித்தம் செய்வதற்கு தகப்பனே ஒவ்வொருவருக்கு நீங்க கிருபை கொடுங்க ஆண்டவரே. உம்மில் இருந்த குணங்கள் வெளிப்படட்டும், உம்மில் இருந்த சிந்தனை உண்டாகட்டும். கர்த்தாவே, உம்முடைய கிருபை யாவரோடு கூட இருந்து ஒவ்வொரு நாட்களும் பாதுகாத்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
எனக்கு உதவி செய்த கிருபை, சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை, கிருபையே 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 தேவ கிருபையே, கிருபையே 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 தேவ கிருபையே. ஏற்ற நேரம் எனக்கு உதவி செய்த கிருபை, சோர்ந்து போன நேரம் என்னை தாங்கிக் கொண்ட கிருபை.